அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த நாள், சிவபெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பணம் சேர்வதற்கு ஒரு எளிய பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். பதினோரு அரிசியை ஒரு குறிப்பிட்ட மாதிரி வச்சோம் அப்படின்னாவே பதினோரு நாட்களுக்குள்ளேயே பணப்பிரச்சனை தீரும், கடன் தீரும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும்போது பார்த்து அதன்படி செய்யுங்க. இன்னைக்கு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வார திங்கட்கிழமை கூட செய்யலாம். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே அவசியம் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இப்போ நாங்கள் நிறைய பண வரவுக்கு உண்டான பரிகாரம், கடன் தீர்க்கும் பரிகாரம் இதெல்லாம் வந்துட்டு சொல்கிறோம் இல்லையா? இப்படி சொல்லும்போது சில சமயங்களில் இந்த ஹோரையில் செய்யுங்க, இந்த ஹோரையில் செய்யாதீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவோம். மேலும் பார்த்திங்கன்னா ஓரை அறிஞ்சு செயல்படுறவன் சோட போக மாட்டான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இப்போ கேலண்டரில் வந்து உங்களுக்கு நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம் இதெல்லாம் வந்து பார்க்க தெரியும். ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு முன்னாடியே வந்து போட்டிருப்பாங்க. பார்த்து அதன்படி நீங்கள் இந்த நேரம் நல்ல நேரம், இது ராகு காலம், இது யமகண்டம்னு வந்து கண்டுபிடிக்க தெரியும். ஆனால் இதற்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு அப்படிங்கிறது இந்த ஓரை நேரத்துக்கு வந்து உண்டு. இந்த நேரத்தில் நம்ம பார்த்து செய்யும்போது இந்த நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறது கூட நம்ம பார்க்க தேவையில்லை. ராகு யமகண்டம் இது கூட பார்க்க தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஓரைக்கு வந்து அத்தனை சிறப்பு வந்து உண்டு. இப்போ வாரத்தின் ஏழு நாட்கள் இருக்குது இல்லையா? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்ட்டு இதே போல தான் ஓரையும் வந்து இருக்குது. சூரிய ஓரை, சந்திர ஓரை, செவ்வாய் ஹோரை, புதன் ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஓரை, சனி ஹோரை அப்படிங்கிற பெயர்களில் வந்து இந்த ஓரைகள் வந்து இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா எல்லா ஹோரைகளுமே சிறப்பானது அப்படின்னு வந்துட்டு சொல்ல முடியாது. அதாவது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல காரியம் செய்வதற்கு அப்படின்றலாம் சொல்ல முடியாது. சிலதுக்கெல்லாம் வந்து ரூல்ஸ் இருக்குது. அந்த ஹோரையில் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் தான் செய்யணும், சில நல்ல காரியங்கள் வந்து அதில் செய்ய மாட்டாங்க. அப்படி என்னென்ன ஹோரைகள் எந்தெந்த டைமில் இருக்குது, எதெல்லாம் வந்து சுப ஹோரைகள், எதெல்லாம் வந்து அசுப ஹோரைகள் அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ ஏதாவது உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும், ஏதாவது ஒன்று வாங்க போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான சடங்குக்கு எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த கேலண்டரில் இருக்கிற இந்த நல்ல நேரத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்னுட்டெல்லாம் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. இந்த ஹோரை நேரத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் செய்யும்போதே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டெய்லி சீட் இருக்கு இல்லையா, அது இருந்துச்சு, அந்த கேலண்டர் இருந்தது அப்படின்னா அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதனுடைய பேக் சைடில் தான் இதெல்லாம் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் வந்து கற்றுக்கோங்க.
ஏன்னா இதெல்லாம் நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அடுத்தவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை, அடுத்தவங்கள போயிட்டு நீங்கள் இதுக்காக மெனக்கெட்டு பார்க்க தேவையில்லை, கேட்க தேவையில்லை. அதுக்காக தான் வந்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரக ஓரைகளின் காலம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதில் மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கிழமை இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. மேலும் டைமிங் வந்து போட்டிருப்பாங்க. அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மணி நேரம் வந்து போட்டிருப்பாங்க. ஆறு டு ஏழு, அதான் நான் சொன்னேன் இல்லையா சூரிய உதயம் அதுலேருந்து தான் வந்து தொடங்குது. அது மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு இப்படியே வந்துட்டு இந்த ஃப்ரீக்குவன்சியில் வந்து போட்டிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கிழமைகள் வந்து போட்டிருப்பாங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிழமைகள் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ இதில் பகல் இரவு, அதாவது பகல் அப்படிங்கிறது எது குறிக்குதுன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் இருக்கிற நேரத்தை பகல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாவே அதை வந்து இரவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் பகல் இரவு அப்படின்னு வந்து நம்மளும் பிரிச்சுக்கணும். இப்போ மேலும் பார்த்திங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஞாயிறுன்னு போட்டிருக்குது இல்லையா, இங்கே பார்த்தீங்கன்னா பகலில் ஆறு டு ஏழு சூரிய வரை. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் செய்கிறோம், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது செய்கிறோம், வேலை விஷயமா செய்கிறோம் அப்படிங்கும்போது இந்த சூரிய ஹோரை அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஏழு டு எட்டு சுக்கிர ஓரை அப்படின்னு இருக்குது. இந்த சுக்கிர ஓரை பற்றி உங்களுக்கே தெரியும் இல்லையா, சுகபோக வாழ்வு அள்ளி தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது புதன் ஹோரைன்னு போட்டிருக்கு. புதன் ஹோரை அப்படின்னாவே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறதுக்கு. அடுத்தது சந்திர ஹோரை போட்டிருக்கு இல்லையா, இது வந்து நம்முடைய மனம் வந்து தெளிவாக இருக்கிறதுக்கும் முகம் பொலிவாக இருக்கிறதுக்கும் ஒரு திடமான முடிவெடுப்பதற்கும் இந்த சந்திர ஓரை. அடுத்து சனி ஹோரை. சனி ஹோரை பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. இப்போ சனி பகவான் கோவில் ஏதாவது தீபம் ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சமயத்தை வந்து பயன்படுத்திக்குவாங்க. அடுத்து வர்றது குரு ஹோரை. குரு ஹோரைங்கிறது வந்துட்டு நல்ல ஒரு ஹோரைன்னே சொல்லலாம். அதாவது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கு உகந்த நேரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்காரகன். அங்காரகன் அப்படின்னா அதான் செவ்வாய் ஹோரைன்னு நாம் சொல்லுவோம் இல்லையா. நாங்கள் கூட கடன் தீர்க்கும் பரிகாரத்திற்கெல்லாம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் செய்யுங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவோம் பாருங்க. அந்த செவ்வாய் ஹோரை தான் இந்த இடத்துல அங்காரகன் அப்படின்னு வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து திரும்பவும் இது மறுபடியும் வருது, சூரிய ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரைன்னு திரும்பவும் வந்துட்டு இதே மாதிரி வரும். இப்போ இந்த இடத்துல எதை எதெல்லாம் சுப ஹோரைகள் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்துட்டு ஸ்டார் குறியீடு போட்டிருக்குதோ அதுதான் வந்து சுப ஹோரை. இதை வச்சே நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். என்னென்ன ஹோரைகள்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இந்த நாலும் பார்த்தீங்கன்னா சுப ஹோரைகள் அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
சூரியன், அங்காரகன், சனி இது மூணையும் பார்த்தீங்கன்னா அசுப ஹோரைகள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது பெரும்பாலான நல்ல விஷயங்களை அந்த ஹோரையில் வந்துட்டு செய்ய மாட்டாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாளில் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சந்திர ஹோரை அப்படிங்கிறது தான் வரும். அதாவது அந்தந்த கிழமைகள் அப்படின்னு வரும்போது இந்த மூணு டைம் தான் வரும். அதனால தான் நான் உங்ககிட்ட வெள்ளிக்கிழமைனாவே சுக்கிர ஹோரை வந்து காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்துட்டு வரும். எப்போவுமே அந்தந்த கிழமைகளில் அந்த ஓரைகள் வர டைமு பார்த்திங்கன்னா இந்த மூன்று நேரத்தில் தான் வரும். அதனால தான் வியாழக்கிழமை குரு ஓரைங்கிறதுக்கும் நான் இதே நம்பரையே சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரைங்கிறதுக்கும் நான் இதையவே சொல்லுவேன், புதன்கிழமை புதன் ஹோரைங்கிறதுக்கும் நான் இதையே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த கிழமையில வரக்கூடிய இந்த மூன்று நேரங்களில் அந்த கிழமைக்கான ஹோரைகள் வந்து வரும். அதுக்காக தான் அதையவே வந்து சொல்றது. இன்னொரு விஷயம், சுப ஹோரைகள்னு சொன்னேன் இல்லையா, அந்த நாலு ஹோரைகளும் அது வந்து எல்லா கிழமைகள்லையும் நல்லது தான் செய்யுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் சில விதிவிலக்குகள் எல்லாம் உண்டு. அதை வந்து நான் இதுலேயே சொன்னேன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிக்குவீங்க, சரிங்களா? அதுக்கெல்லாம் நான் தனியாக ஒரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயன் இருந்திருக்கு, எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா தான் இது மாதிரி சில தகவல்கள் எல்லாம் உங்களோட வந்துட்டு என்னால் ஷேர் பண்ணிக்க முடியும். அதனால ஒரே வீடியோலேயே எல்லாத்தையும் சொல்லி உங்களை போர் அடிக்க வேண்டாம் அப்படின்னு வந்துட்டு பார்க்குறேன். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் வந்து ஹோரை டைமுன்னு தெரிஞ்சுக்கணும், எது சுப ஹோரைன்னு தெரிஞ்சுக்கணும், எது அசுப ஹோரைன்னு வந்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து உங்களுக்கு தேவையான தகவல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு இந்த பணம் சேரணும், கடன் தீரணுங்கிறத தாண்டி நிறைய சில நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், அவங்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகிறேன். அதனால தான் இந்த தாலி கயிறு மாற்றுவது குறித்து கூட ரெண்டு வீடியோவாக வந்து போட்டிருந்தேன். எந்த நேரத்தில் மாற்றலாம், எந்தெந்த மாதங்களில் மாற்றினா என்னென்ன சிறப்பு, எந்த டைமை ஃபாலோ பண்ணலாம், எப்படி மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் இந்த மாதிரி திருவாதிரை வரும்போதோ வரலட்சுமி நோன்பு வரும்போதோ தான் இந்த தாலி கயிறு மாற்றும் வீடியோக்கள் இதை பற்றி எல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் காமனாக நான் உங்களுக்கு இப்படி ஒரு வீடியோ போட்டுட்டேன் அப்படிங்கும்போது நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சிடும். எப்போ மாற்றலாம், மாற்றக்கூடாது, எந்த நாளில் செலக்ட் பண்ணலாம், எப்படி பண்ணணுங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்போ உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே இருக்காது. இது மாதிரி சில பொதுவான தகவல்கள் வந்து ஆன்மீக ரீதியை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் எனக்கு இந்த யோசனையும் வந்துச்சு. சரி, இவங்களுக்கு நல்ல நேரம் பார்க்கறது அப்படிங்கிறது கேலண்டரில் முன்னாடி பக்கம் இருக்குது, அவங்க பார்த்துக்குவாங்க. அது கூடவே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த ஓரை நேரத்தையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்கும் இல்லை வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்கிறாங்க அப்படிங்கும்போதும் இதை பார்த்து அவங்க அதன்படி செய்வாங்க.
அதனால் அவங்களுக்கு இது ஒரு சின்ன பதிவாக கொடுக்கலாம். இது அவங்களுக்கு வந்துட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மேற்கொண்டு இதை பற்றி தெளிவான விளக்கத்தோட நிறைய வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி போட்டேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களோட வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.